அன்னைக்கு திண்டுக்கல்ல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கும் அதிமுகவுக்கும் பயங்கர வாய்ப்போரெல்லாம் நடந்துச்சு. இப்போ நீங்கள் கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணியில் அவர்களும் வந்திருக்காங்களே, அதை பத்தி உங்க கருத்து என்னன்னு சொன்னப்ப, இன்றைக்கு நமது ஒரே இலக்கு திமுக என்கிற தீய சக்தியை ஆட்சி பொறுப்பிலிருந்து அகற்றணும். அதற்கு எல்லாரும் திமுக இருக்கின்ற எல்லா கட்சிகளும் ஒரு அணியில திரளணுங்கிறது தான், அதன்படிதான் நாங்கள் சேர்ந்திருக்கோம். அதனால சொன்ன எங்க பழைய பங்காளிகளுக்கு எங்களுக்கு உள்ள சண்டையெல்லாம் இப்ப ஓரமா வச்சுட்டு தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதெல்லாம் தொடரலாம்னு சொன்னோம்.
காலங்கள் வெகு தொலைவில் இருக்கு. ஆனாலுமே நம்ம வந்து ஒன்றிணைந்து 2026க்குள்ள செயல்பட்டு முடியுமா?
தேர்தல் நேரத்தில் எல்லாமே சரியா வந்துடும். நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி திரு ஓபிஎஸ் ஒன்றும் எங்கேயும் ஒதுக்கப்படலை, அவருக்கான இடம் அப்படியே தான் இருக்கு. அவர் என்றைக்கும் எங்களால் கைவிடப்பட மாட்டார்.
திமுக இந்தியா கூட்டணியில ஒரு சலசலப்பு இருக்கு. ஒவ்வொரு கூட்டணியும் இன்னும் உறுதி ஆகல அப்படின்றதும் இருக்கு சார். சமீபத்தில் திருமாவளவன் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, திமுகவை நம்பி விசிக இல்ல அப்படின்றத சொல்றாரு. சோ இது திமுகவுல இருந்து விசிக விலகுற மாதிரி
இல்ல நண்பர் திருமாவளவன் டெய்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அவருக்கே நேற்று என்ன கொடுத்தாரு, இன்னைக்கு என்ன கொடுக்குறாருன்னு அவருக்கு தெரியுதா இல்ல பார்ப்பவங்களுக்கு அது குழப்பத்தை ஏற்படுத்துறது தெரியல. நேற்று கூட சொன்னாரு மத்திய உள்துறை அமைச்சர் இந்த காஷ்மீர் படுகொலைக்கு பொறுப்பேற்று விலகணும்னு. நம்ம அருகில் இருக்கிற விழுப்புரத்துல கள்ளச்சாராயத்தை குடிச்சு 66 பேர் திமுக ஆட்சியில, அதுவும் அவர் யாருக்காக போராடுறாரோ அந்த பட்டியலின மக்கள் இறந்திருக்காங்க. அதுக்காக அப்ப அவர் முதலமைச்சர் பதவி விலகுன்னு சொல்லல. அவருடைய போக்கே வித்தியாசமா போயிட்டு இருக்கு.